கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். நதிகள்ல ரெண்டு இருக்குது. ஒன்று வற்றும் நதி, இன்னொன்று வற்றாத நதி. இந்த வற்றாத நதிக்கு பேர் தான் ஜீவ நதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வற்றுகிற நதி என்பது மழையில்லாத காலங்களிலே வறண்டு போய் மணல் காடுகளாய் கிடக்கும். நான் வேலை பார்த்த பள்ளிக்கூடத்தின் அருகிலே ஒரு ஆறு ஆறு உண்டு, பச்சை ஆறு. அந்த மழை காலம் போக மற்ற காலங்களிலெல்லாம் மண்ணாக கிடக்கும். அங்கே உள்ள மக்கள் தண்ணீர் எடுக்க வேண்டும் என்றால் அந்த மண்ணை தோண்டி அதிலிருந்து வரக்கூடிய ஊற்று தண்ணீரை அவர்கள் குடங்களிலே எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஆனால் ஜீவ தண்ணீர் என்பது எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எங்கள் பகுதியிலே தாமிரபரணி என்கிற ஒரு ஆறு இருக்கிறது. அது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். மழை காலங்களிலே நிறைவாகவும் மழை இல்லாத காலங்களிலே குறைவாகவும் ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவநதி. இங்கே ஆண்டவர் எதற்கு அதை ஒப்பிடுகிறார் அப்படின்னா, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒருவன் விசுவாசமாயிருந்தால் அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர், அதாவது அவனுடைய வாழ்க்கையிலே தாகமற்ற ஒரு வாழ்க்கை, திருப்தியான ஒரு வாழ்க்கை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சிலருக்கு எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் திருப்தி வரவில்லை, எவ்வளவுதான் பணங்கள் சேர்ந்தாலும் திருப்தி வரவில்லை. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், யாரை கொக்கி போடுவது, யாரை கொள்ளை போடுவது, பணம் வந்தால் சரி என்று. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தாகத்தோடு வாழ்வார்கள். ஜீவநதி அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஜீவநதி ஆண்டவரை விசுவாசிக்கின்றவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொண்டால் எனக்குள்ளே இருக்கிறவைகளிலே திருப்தியான வாழ்வினால் ஆண்டவர் நம்மை நடத்துவார். இதையாவது எங்களுக்கு கொடுத்தீரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துவிடும். இதையாவது அனுபவிக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீரே, இதையாவது நாங்கள் கையாளுகின்ற பலனை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே அப்படின்னு சொல்லி இருக்கிறவைகளுக்காக நாம் நன்றி உள்ளவர்களாய் ஜீவ தண்ணீர் ஓடுகின்ற நதியாக நம்மை மாற்றிக்கொள்வார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் விசுவாசமாய் இருந்து ஜீவ தண்ணீர் ஓடுகின்ற நதியாய் எங்களுடைய உள்ளம் காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.